Hi, welcome back to my channel Supriya Saravanan. இதில் நம்ம ஃப்ரீ ஆரி கிளாஸஸ்லாம் பார்த்துட்ருக்கோம். போன கிளாஸில் வந்து ஜர்தோசி எப்படி யூஸ் பண்ணுறது, ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன மாதிரிலாம் அதில் பண்ணணுன்றதை போன வீடியோவில் பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஜர்தோசியை இப்போ லைன்ஸில் எப்படி யூஸ் பண்ணலாம், எந்த அளவுக்கு வெட்டணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ நான் யூஸ் பண்ணுற நீடில் வந்து பீட் நீடில், அதை தான் யூஸ் பண்ணுறேன். துளிப் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த அளவு வரும், இந்த அளவு உள்ள ஜர்தோசி போகும். இந்த அளவுக்கு பார்த்து நீ உங்களுக்கு எந்த அளவு கரெக்டாக வருதோ அந்த அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நீடிலேருந்து வச்சா இந்த அளவுக்கு இவ்வளோ நீளம் அந்த நீடிலுக்குள்ளே போகும். அதனால் நான் இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 2 பீசஸ் எடுத்துக்கிறேன். 2 பீசஸ் வச்சாலே இந்த லைன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அதுக்காக தான் நீங்கள் வந்து 15 சென்டிமீட்டர் ஸ்கேலில் ஒரு லைன் போட்டு அதில் நீங்கள் போட்டு பாருங்கள். இப்போது நம்ம எப்படி இதை லோட் பண்ணணும் அப்படின்னா, இப்போ வந்து அதில் ஒரு ஹோல் தெரியும். அந்த ஹோலில் தெரியுதா அந்த ஹோலு? அந்த ஹோலுக்குள்ளே தான் நம்ம நீடில் விட போகிறோம். போயிடுச்சா? இவ்வளோதான். நம்ம இது கொஞ்சம் பெருசாகவே வெட்டிட்டோம். நீடில் மாட்டிருக்கும்போது இழுத்துறாதீங்க. இந்த மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? உள்ள வரையும் நல்லா போயிடுச்சுன்னா ரொம்ப அழுத்தம் கொடுத்து இழுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கெலாம் வெளியே தெரியும். இப்போது இந்த நீடில் லோட் பண்ணிட்டேன். இப்போ வந்து நீடில் லோட் பண்ணிட்டோமா. இப்போ எப்பயும் போல் எப்படி லூப் எடுப்போமோ, ஒரு பீடு லோட் பண்ணும்போது சரி, பீடு ஸ்டிச் பண்ண ஸ்டார்ட் பண்ணும்போது எப்படி லூப் எடுப்போமோ அதே மாதிரியே நம்ம லூப் வெளியே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஜர்தோசியை ஒரு 2 சுகர் பீடு அளவுக்கு உள்ளே விட்டுட்டு கேர்ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி வெளியே எடுக்கணும். ரொம்ப இழுத்துறக்கூடாது. ரொம்ப இழுத்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ஸ்ப்ரிங்கெல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக வராது. வாங்க அடுத்த பார்ட் எடுத்துகிட்டு அது கிட்டத்துலேயே போய் வச்சுட்டு அந்த கோட்டுக்கு நேராகவே பொறுமையாக பண்ணுங்கள். அப்போ தான் நீட்டான ஃபினிஷிங் நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப பெருசு பெருசாகவும் கொடுக்கக்கூடாது. ரொம்ப பெருசு பெருசாக கொடுத்தோன்னா அந்த இடத்துல நம்ம எப்படி சுகர் பீட்லலாம் கொஞ்சம் வெளியே எடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த உள்ள ஹோல் லூப்பு உருவாகுமோ அந்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி வந்தாலும் அசிங்கமாக இருக்கும். அதனால் ஒரு 2 சுகர் பீட் அளவு நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணோன்னா எந்த அளவு வருமோ அந்த அளவுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி எடுக்கணும்.
அவ்வளோதான். இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணதை பார்த்துருப்பீங்க எப்படி ஸ்டிச் பண்ணோம் அப்படின்ட்டு. இதே மாதிரி நீங்களும் ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஜர்தோசி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து அந்த லூப்புலேருந்து நீடில் எடுக்கும்போது நிறைய ஜர்தோசி வேஸ்ட் ஆக தான் செய்யும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போது நம்ம குட்டி குட்டியாக லோட் பண்ணுறதுக்குலாம் இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி லோட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி அடுத்தடுத்த கிளாஸில் நம்ம பார்ப்போம். இந்த மாதிரி குட்டியாக லோட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, இதை ஒரு 2 சுகர் பீட் அளவுக்கு தானே இருக்குது, இதை வந்து இந்த மாதிரி குட்டியாக ஒரு பீஸ் எடுத்துருக்கோம் இல்லையா, வெட்டி அந்த 2 சுகர் பீடெல்லாம் வர்ற அளவுக்கு இங்கே எடுத்துக்கோங்க. அந்த இடத்துல அதை ஃபுல்லாக உள்ளே விட்டுட்டு அப்படியே நீங்கள் ஸ்டிச் பண்ணி லூப்பை வெளியே எடுத்து எப்பயும் போகிற மாதிரி லாக் போட்டுக்கலாம். இந்த லைன் கம்ப்ளீட் ஆன உடனே உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகணும் அப்படின்ட்டு தான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து பெருசாக எடுத்தீங்கன்னா அதுலேருந்து லூப்பு வெளியே எடுக்கும்போது அந்த ஸ்ப்ரிங்கு வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லலாம் ரொம்ப பெருசாயிரும், அந்த ஜர்தோசி வேஸ்ட் ஆயிரும். அதனால தான் சொல்கிறேன், இந்த மாதிரி குட்டி குட்டியாக இந்த பார்த்திங்கன்னா இந்த குட்டி தெரியுதா, இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கன்னா அந்த ஸ்டிச்சு இந்த ஜர்தோசி ஆரம்பிக்கிற இடத்துல போட்டு முடிகிற இடத்துல ஸ்டிச் பண்ணிவிட்டு அடுத்து ஜர்தோசி எடுத்து அதுக்குள்ளே போட்டு முடிகிற இடத்துல ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜர்தோசி வேஸ்ட் ஆகாது. அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிக்கணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட நம்ம சேனலோட வீடியோஸை ஷேர் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.